சூப்பரான பரங்கிக்காய் பொரியல் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பேனில் 2 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலையை க்ரஷ் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இப்போ 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் சீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஆனியனை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. ஆனியன் நல்லா வதங்கினதுக்கப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ண பரங்கிக்காய் இருக்குல்ல, அதாவது மஞ்சள் பூசணிக்காங்க. விட்டமின் பி இருக்குது, விட்டமின் சி இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, நம்மளுக்கு ரொம்பவே ரெஃப்ரெஷ் கொடுக்குங்க. brain வந்து 200% ஒர்க் ஆகும். எப்படின்னா நீங்கள் பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றுல பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா brain வந்து நல்லா வேலை செய்யுங்க. தண்ணி ஆட் பண்ணி நல்லா வேக வச்சுருங்க. தண்ணி சத்து அதை நிறையா இருக்குங்க. அதனால் நம்ம தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். ஒரு ஆஃப் கப்பு போதுங்க. கல்லுப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நீங்கள் சால்ட்டு பயன்படுத்துறதுக்கு பதிலாக கல்லுப்பு பயன்படுத்துங்க, ரொம்பவே நல்லதுங்க. இப்போது இதுக்கு நம்ம காரம் ஆட் பண்ணோம் இல்லையா, அதுக்கு சாம்பார் பொடிங்க ஒரு 3/4 ஸ்பூன் போதுங்க. சாம்பார் பொடி போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு இப்போது தேங்காய் மூடி இருக்குல்ல, அது ஒரு மூடி ஃபுல்லாக திருகி போட்டுக்கோங்க. தேங்காய் போட்ட உடனே அடுப்பை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு தேங்காயில் உள்ள நல்ல கொழுப்பு கிடைக்கும். இல்லைனா கெட்ட கொழுப்பு தாங்க கிடைக்கும். ஆரோக்கியத்துக்கு அது நல்லது கிடையாது. சூப்பரான பரங்கிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பரங்கிக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. சில பேர் இது வாய்வுன்னு ஒதுக்கிடுவாங்க. ஆனால் இதை நீங்கள் ஒதுக்காதீங்க, கண்டிப்பாக சாப்பிடுங்க.
நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க. ஈவினிங் சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு வீடியோவோட வரேன். டாட்டா, பாய் பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.